வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் கேப்சிகம் சேர்த்து ஒரு டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். நாம் இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி டிஃபன் சாம்பார் செய்கிறத போட போகிறோம். இந்த டிஃபன் சாம்பார் நீங்கள் என்ன கன்சிஸ்டன்சியில் வைக்கிறீங்களோ அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். வழவழனோ திக்காவோ அப்படி ஆகாது. Hello viewers, welcome to Kappiya's village kitchen. பாருங்கள், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் நான் பேன் வச்சிடுறேன். நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த ஒரு கப்பு துவரம் பருப்பு, இது ரேஷன் பருப்புன்றதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மாதிரி பெரிய பருப்பாக இருந்தால் வேகிறதுக்கு நேரம் ஆகும். இதே ரொம்ப சின்ன பருப்பாக இருந்தால் சட்டுன்னு வெந்துடும். இதில் நான் ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கிறேன். ஒரு நாலு தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி நிறைய நறுக்கி போட்டிருக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது டிஃபன் சாம்பாருன்றதுனால. ஒரு பத்து பல் பூண்டு நல்லா தோலோடு அலசிட்டு போட்டுடுங்க. நாலு கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மூடியை வந்துட்டு ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, சும்மா கொஞ்சம் திறந்த மாதிரி வைக்கணும். இப்போ மேலே வந்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க சாக்கெட்டுக்கு. அதே மாதிரி ரைஸ் குக்கரில் இருக்கிற சுவிட்சையும் கீழே இறக்கி விடணும். அப்போ தான் குக்கிங் மோடில் ரெட் லைட் எரியும். இப்போ பாருங்கள், குக்கிங் மோடில் ரெட் லைட் எரியுது. அப்போ இப்போ குக் ஆக ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் மூடியை வந்து ஃபுல்லாக மூடி வச்சிட்டிங்கன்னா பருப்பு நுரைச்சிக்கிட்டு வேகும். அதனால் அது மேலெல்லாம் வழிஞ்சு விழுந்துடும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி வேக வைக்கும் போது கொஞ்சம் திறந்தாப்புல மூடி வைங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேங்க. இப்போ பாருங்கள், இன்னும் பருப்பு வேகலை. ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்குது. இன்னும் சாஃப்டாக வேகலை. ஏன்னா இது கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ இந்த மாதிரி வேக வச்சு நம்ம செய்யும்போது நாம் எப்படி அடுப்பில் வேக வச்சு ஒரு சாம்பார் செய்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது நீங்கள் எவ்வளோ தூரம் தண்ணியாக வைக்கிறீங்களோ இல்லை எவ்வளோ தூரம் திக்காக வைக்கிறீங்களோ, நீங்கள் மறுநாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தினாலும் அதே லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ணி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் திக்காகிறது, கொஞ்சம் குழ குழப்பாகிறது அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ மறுபடியும் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக போட்டேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம வீட்டில் எப்போவுமே மத்து வச்சு தாங்க கடைவேன் கீரை பருப்பெல்லாம். அதனால் நான் மத்து வச்சு இந்த பருப்பை கொஞ்சம் கடைஞ்சி விட்டுறேன். அதான் பருப்பு வந்து ரொம்ப வேக வேக விடலை, நான் நல்லா மலர்ந்து சாஃப்டாக வேக விட்டுருக்குறேன். அப்போ தான் சாம்பாருக்கு நல்ல ருசியாக இருக்கும். ரொம்ப குழைய வேக விட்டுட்டோன்னா அந்த ருசி வந்து நல்லா இருக்காது. நம்ம எப்படி சாம்பார் வச்சாலும் திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இதை கடைஞ்சி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சும்மா கொஞ்சமாக புளி தண்ணி, கொஞ்சம் தண்ணியாக ஒரு நாலஞ்சு ஸ்பூன் புளி தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ நீங்கள் சாம்பாரோடைய லிக்விடிட்டி பார்த்துக்கோங்க. எவ்வளோ தூரம் தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி, நமக்கு தேவைப்படுற அளவுக்கு திக்னஸ்க்கு தண்ணி சேர்த்துருங்க. நான் ஒரு ரெண்டு கேப்சிகம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த குடமிளகாயை வதக்கிட்டு சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி பச்சையாகவே சேர்க்கும்போது இந்த சாம்பார் குடமிளகாய் சாம்பாருன்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. குடமிளகாயை தினசரி நம்மளுடைய சமையலில் பயன்படுத்தலாம், பச்சை மிளகாய் மாதிரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சமையலில் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் கொதிக்க விட்டேன். குடமிளகாயெல்லாம் சீக்கிரம் வெந்துடும், குழஞ்சி வேக விட்டுறாதீங்க. இப்போ நமக்கு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குது. இதுக்கு ஒரு நல்ல மணமான தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு சில பொருளை நம்ம அரைச்சிக்கலாம். நான் இப்போ அந்த பேனை எடுத்துகிட்டு என்கிட்ட ரெண்டு பேன் இருக்குன்றதுனால நான் இன்னொரு பேன் வச்சிடுறேன். நீங்கள் வந்து ஸ்டவ்லேயே தாளித்து சேர்த்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு வந்து பேன் வச்சு பழக்கமாயிடுச்சுன்றதுனால நான் இந்த மாதிரி தாளிச்சிக்கிறேன். இல்லைன்னா வெயிட் இல்லாமல் நம்ம பேன் வைக்கும் போது குக்கிங் மோடு கொண்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கொஞ்சம் கரெக்டாக தான் வச்சு நம்ம குக் பண்ணணும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இது டிஃபன் சாம்பார், சும்மா பிளாண்டாக வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு தாளிச்சோன்னா அவ்வளோ மனம் இருக்காது. இந்த மாதிரி தாளிப்புக்கு சிலதை அரைச்சி சேர்க்கும் போது தான் நல்லா அந்த ஹோட்டல் சாம்பார் மாதிரி நமக்கு அவ்வளோ ஒரு மனம் வரும். மேலும் டிஃபன் சாம்பார் வந்துட்டு வெறும் பருப்பு மட்டும் இருக்கிறதுனால டைஜஷனுக்கும் இந்த எல்லா ஸ்பைசஸும் உதவும். அதனால் இதை எப்போவுமே நீங்கள் சேர்த்து பண்ணுங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சதை கொஞ்சம் கடுகு சேர்த்துட்டேன். ஒரு பொடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இந்த அரைச்ச கொர கொரப்பான பொடியும் சேர்த்துட்டு கிளறி விட்டு நான் மூடி வச்சுட்டேன். அந்த சூட்லேயே நல்லா அப்படியே வந்துட்டு ஃப்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு வதக்க தெரியலன்னா நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு கடைசி தாளிப்பு மட்டும் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஏன் நான் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லேயே இந்த தாளிப்பையும் செய்கிறேன்னா, சப்போஸ் நம்மள்ட்ட எல்பிஜி இல்லை, இண்டக்ஷன் இல்லை, அந்த மாதிரி டைமில் என்கிட்ட ரைஸ் குக்கர் மட்டும் இருக்குன்றவங்க இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதுக்காக தான் கொஞ்சம் பெருங்காயம், நல்லா கட்டி பெருங்காயம் தட்டி சேர்த்துட்டேன். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற பருப்பு, அவிச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாங்க. மணமணக்கும் குடைமிளகாய் டிஃபன் சாம்பார் ரெடி. இட்லி, தோசை, வெண்பொங்கலுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். கொத்தமல்லி தூவி அப்படியே நீங்கள் இந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லேயே விட்டுருங்க. எவ்வளோ நேரம் அதில் இருக்குதோ இந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடு வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு. அதனால் அப்படியே விடலாம். நம்ம சேனலில் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். தனியாக ப்ளேலிஸ்ட்டே இருக்குது, தாராளமாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு பயன்பெறும். உங்களுக்கு இந்த electric rice cooker tiffin sambar பிடிச்சிருந்து நம்ம காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.